ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளவுஸ் பாருங்க. ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு பொண்ணுக்காக நான் ரெடி பண்ண பிளவுஸ் இது. ரொம்ப ரொம்ப கிராண்டான ஒரு பிளவுஸ். எங்கேயுமே கேப் இல்லாம ஃபுல்லா டிசைன். இதுல நான் யூஸ் பண்ணிருக்கிற காயின்ஸ் பாருங்க, ஃபுல்லுமே ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஓவர்லாப் பண்ண மாதிரி நிறைய காயின்ஸ் யூஸ் பண்ணிருக்கேன். அது போக ஒயிட் ஸ்டோன்ஸ், பீட்ஸ், ஜர்தோசி எல்லாமே யூஸ் பண்ணிருக்கேன். கிளாஸ் பீட்ஸ் கூட இங்க ஹேங்கிங் பீட்ஸ் கூட யூஸ் பண்ணிருக்கேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அதே மாதிரி பேக்லயும் கீழே ஃபுல்லா ஹேங்கிங் பீட்ஸ். ஸோ இந்த பிளவுஸ் வந்து பயங்கர கிராண்டான பிளவுஸ். இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ் நிறைய வாங்கி அதெல்லாம் ஒரு நாளைக்கு வாடகைக்கு ரெண்டுக்கு எடுத்து போடுறோம்ல, அந்த மாதிரி இல்லாம நீங்க அந்த அமௌண்ட்ல பாதி அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணா போதும். இந்த மாதிரி பிரைடல் பிளவுசஸ் வந்து சூப்பரா ரெடி பண்ணி நீங்க உங்க கையிலேயே வச்சுக்கலாம். இந்த பிளவுஸ் வந்து ஒரு டைம் போட்டுட்டு நம்ம திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கணும்னு இல்ல, உங்ககிட்டயே இருக்கும். நீங்க எத்தனை டைம் வேணாலும் இந்த பிளவுஸ் போடலாம். ஒரு 5 இயர்ஸ்க்கு மேல 10 இயர்ஸ் வரலும் கூட நீங்க இந்த பிளவுசஸ் வந்து சூப்பரா யூஸ் பண்ணலாம். ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ் போடுறதை விட இது சூப்பரான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும்.
இமைகள் மெய் சொல்லுமே, உன் பார்வை போதுமே, நெஞ்சம் தடுமாறுதே, நீதான் தேவை என் மயிலிறகே, கொஞ்சம் தடுமாறுதே.